வாழ்க வளமுடன். அனைவருக்கும் மகிழ்ச்சியான செய்தி. நமது உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமியிலே டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டு அசிஸ்டண்ட், டிஎன்இபியிலே ஃபீல்டு அசிஸ்டண்ட் என்று சொல்லக்கூடிய கள உதவியாளர் பணிக்கான எழுத்துத் தேர்வு டிஎன்பிஎஸ்சி மூலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. TNEB FIELD ASSISTANT எழுத்துத் தேர்வுக்கான பயிற்சி வகுப்பு நமது விருதாச்சலத்தில் உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமியிலே ஓய்வு பெற்ற அரசு ஐடிஐ முதல்வரால் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பயிற்சி வகுப்பு நடத்தப்படுகிறது. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை முழு நேர பயிற்சி வகுப்பு ஓய்வு பெற்ற அரசு ஐடிஐ முதல்வர்களால் பயிற்சி வகுப்பு நடத்தப்படுகிறது. பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. பயிற்சியிலே பொது தமிழ், பொது அறிவு மற்றும் தொழில்நுட்ப பாடம் என்று மொத்தம் மொத்தம் நானூறு கேள்விகளுக்கும் சிறப்பான முறையிலே பயிற்சி அளிக்கப்படுகிறது. நமது உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமி என்பது T N P S C group four, T N U S R B இரண்டாம் நிலை காவலர், பிஜிடிஆர்பி தமிழ் பாடம் என்று மூன்று முறை ஸ்டேட் ஃபர்ஸ்ட் பெற்ற நமது உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமியிலே தற்போது TNEB FIELD ASSISTANT கள உதவியாளர் தேர்வுக்கான எழுத்து தேர்வுக்கான பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. பயிற்சியிலே சேர்ந்து பயிற்சி பெற்று தேர்விலே வெற்றி பெற்று அரசு ஊழியராகி தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்ளலாம் என உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நமது பயிற்சி மையத்திலே ஸ்டேட் ஃபர்ஸ்ட் பெற்ற மாணவர், மாணவி இவர்களுடைய புகைப்படமும் தங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக டிஎன்யூஎஸ்ஆர்பி தேர்விலே state first, T N P S C group four தேர்விலே state first, PGTRB Tamil பாடத்திலே ஸ்டேட் ஃபர்ஸ்ட், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் பெற்றவருடைய புகைப்படமும் தங்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. பயிற்சியில் சேர்ந்து பயனடைவீர். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் அரசு பணியை பெற்று பயனடைவீர். நன்றி, வணக்கம். உதயமூர்த்தி அகாடமி, விருதாச்சலம்.